ஹாய் செலக்டிஸ், welcome back to our channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பண்ணுறோன்றது ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நேற்றே நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம். அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பட் ஆனால் பாதியிலே வந்து நிப்பாட்டிகிட்டே ஹாஸ்பிட்டல் போய் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அதாச்சும் இன்றைக்காவது அதை கண்டினியூ பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் போக போகிறேன். ஏன்னா நேற்றே பாடா படுத்திட்டாங்க. இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறாங்கன்றது தெரில. ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் இப்போ இருக்கேன். அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அம்மா வீட்டிலேருந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். ஸ்ரீவி ஜிஹெச்சுக்கு போகிறேன். நேற்று பிளட் டெஸ்ட் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். அதோடைய ரிப்போர்ட் வாங்குவேன் இன்றைக்கி. அது மட்டும் தான். நேற்றுலாம் பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அவ்வளோ பேர் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். நேற்று அம்மா நான் எலிதான் காயினா எலி புழுக்கை சேர்ந்து காயுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா என் கூட சேர்ந்துட்டு அம்மாவும் சேர்ந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப டயர்டாயிருச்சு. சும்மாவே உட்காந்து உட்காந்து அதை அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு ரொம்ப டயர்டாயிருச்சு. எப்படியோ முடிச்சுட்டு வந்தாச்சு. நேற்று எத்தனை மணிக்கு, 8:30க்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். பட் ஆனால் நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா 3:45 ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எப்படியோ பார்த்தாச்சு, முடிச்சாச்சு. இன்றைக்கி ரிப்போர்ட் வாங்குறத வேகமாக முடிஞ்சிரும்ன்ட்டு நினச்சிக்கிட்டு நான் போக போகிறேன். என்னென்ன பண்ணுறன்றது தெரில. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து தலை குளிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா மேகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் தலை குளிக்கவே முடியல. ஆல்ரெடி எனக்கு கோல்டு வேறு, உடம்பு சரியில்லை. நேற்று வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தேன். இன்றைக்கி வந்து எவ்வளவோ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்ததுலேருந்து சுடு தண்ணி தான், சுடு தண்ணியில் தான் குளிக்கிறது, சுடு தண்ணி தான் குடிக்கிறது, எப்பயுமே சுடு தண்ணி தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு சோம்பேறியாக இருக்கும். ஒரு சில நேரம் சுடு தண்ணியில் குளிப்பேன், குடிப்பேன். இல்லை அப்படின்னா பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு குடிச்சிட்டு அப்படியே போயிடுவேன். இங்கே வந்து அம்மா வச்சு கொடுத்துட்றதுனால கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு இப்போ. அதனால தான் இன்றைக்கி தான் ஹேர் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் சீவுன்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம், ரெடி ஆகுறத பார்க்கலாம். ஓகேவா, வாங்க பார்க்கலாம். சாப்பிட்டது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, மறந்துட்டேன். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் அப்பளம், உருளைக்கிழங்கு, அதுதான். அதுக்கப்புறம் வந்து இப்போ அயன் டேப்லெட் போடணும், அதுக்காக தான். அப்பப்போ என் வாய்ஸ் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கே தோணுது, என்னடா ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு வாய்ஸில் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சுடு தண்ணி வந்து அம்மா ஆல்ரெடி வச்சுட்டாங்க, மொத்தமாகவே வச்சுட்டாங்க. ஏன்னா அப்பப்போ வச்சிட்ருக்க முடியல. மொதல் அப்பப்போ வச்சுட்டு இருந்தாங்க, சுட சுட கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வெளியிலையும் கிளம்புறோமா ஹாஸ்பிட்டலுக்கும், அதனால் வாட்டர் பாட்டில் ஊற்றுறதுக்காக எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து வச்சாச்சு. இப்போ சுடு தண்ணி வச்சு தான் டேப்லெட் போட போகிறோம். பேச முடியல, சளி எல்லாம் அடைக்குது.
ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது கையில், அதனால் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம எப்பயுமே ஃபிட்டாகவே போட்டு பழகியாச்சு. இப்போ வந்து லூஸாக தான் போடணும்னு சொல்கிறாங்களா, அதுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுகிட்டு இருக்கேன். அது இந்த ஒரு ட்ரெஸ்ஸு ரொம்ப லூஸாக இருக்குது. அம்மா வீட்டில் இருந்த ட்ரெஸ்ஸு, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எடுத்த ட்ரெஸ் இது. மீஷோவில் ஆர்டர் போட்டது. அதுக்கப்புறம் அப்படியே லூஸாக இருக்கு லூஸாக இருக்குன்னு போடாமலே வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இதுதான் இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா கையெல்லாம் ரொம்ப லூஸாக இருக்குது, அதனால் தொலை தொலைன்னு இருக்குது. என்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, வளைகாப்புக்கு வந்து அருளண்ணிக்கிட்டே யோகாண்ணிக்கிட்டே சொன்னீங்களா சொல்லலையா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்கு நான் இந்த வீடியோவில் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுத்து போடவே இல்லை. ஃபஸ்ட்டு வளைகாப்பு வீடியோவே இன்னும் நான் எடிட் பண்ணவே இல்லை. ஒன் பை ஒன்னாக போடுறேன், கொஞ்சம் பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேர்த்துக்குமே சொன்னேன், அருளண்ணிட்டே சொன்னேன், யோகாண்ணிட்டையும் சொன்னேன். பட் யோகாண்ணியால் வர முடியல, அதனால் அருளண்ணி மட்டும் வந்திருந்தாங்க. அருளண்ணியும் லக்ஷணாவும் வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முனிசக்கா, ஜெயபாரதி எல்லா பேருமே வந்திருந்தாங்க. நம்ம யூடியூப் ஃபேமிலியில் முனிசக்கா, ஜெயபாரதி, அப்புறம் அருளண்ணி இவங்க தான் வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக நல்லா முடிஞ்சுச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருந்தோம், ரொம்ப கிராண்டாலாம் வைக்கல. சரி ஓகே பார்க்கலாம். நான் இப்போ வந்து கிளம்பி முடிச்சுட்டு ஷால் மட்டும் போட்டு போக வேண்டியதான். அம்மா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ரிப்போர்ட் மட்டும் வாங்குறதா வேகமாக முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பட் என்ன நடக்குதுன்னு தெரில. ஜிஹெச்சுக்கு போனாலே ஒன்று ஒன்றா பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே எப்படா இந்த 3 மாதம் முடியும் அப்படின்ட்டு இருக்குது. கண்ணை மூடி எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்பப்போ ஒரு ஒரு பயம் வருது, ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல. சரி வாங்க பார்க்கலாம். கிளம்பியாச்சு, போயிட்டு பார்க்கலாம். அம்மா முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்து இப்போ தான் கிளம்பியிருக்கோம். நேற்று 9 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போனோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு போகிறோம். இன்றைக்கி வேகமாக முடிஞ்சிருன்ற ஒரு நம்பிக்கையில் போகிறேன். என்ன பண்ணுறோன்னு தெரில, ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அப்படியே ஸ்கேன் எடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா இன்றைக்கே ஸ்கேன் எடுத்துடணும். 7th month scan. One by ஒன்னாக பார்க்கலாம். அம்மா முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க, வாங்க போகலாம். இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலையில் என்னென்ன பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜிஹெச்சுக்கு தான் போனோம். ஜிஹெச்லேயுமே லேட் ஆகுமா லேட் ஆகாதான்னு கொஞ்சம் பயத்துலேயே தான் போனேன். எப்படியோ ஜிஹெச்சில் வந்து வேலை வேகமாக முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் சரி இங்கே தான் வேலை வேகமாக முடிஞ்சுல, நான் வந்து நாளைக்கு தான் ஸ்கேன் எடுக்கிறதா இருந்தேன். சரி இங்கே வேலை வேகமாக முடிஞ்சுச்சு அப்படின்னா நம்ம அப்படியே ஒரேடியாக ஸ்கேன் எடுத்துகிட்டு போயிடலாம், 7th month scan அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7th month scan எடுக்கிறதுக்காக ஸ்கேன் சென்டருக்கு போயிருந்தோம். ஆனால் இன்றைக்கி அங்கே லேட் ஆகலை, ஆனால் இங்கே உட்கார வச்சுட்டாங்க. உட்கார்றோம் உட்கார்றோம் உட்காந்துக்கிட்டே இருக்கோம். கடைசி வரைக்கும் ஸ்கேன் எடுக்கிற மாதிரியே தெரில. நிறைய பேர் இருந்தாங்க. என்னடா இம்புட்டு பேர் இருக்காங்க, நம்ம தலை எழுத்தா எங்கே போனாலும் நம்மளுக்குன்னே கூட்டம் வந்து சேருதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அவ்வளோ பேர்த்துக்கு இடையிலையும் எப்படியோ நம்ம ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இல்லை அப்படின்னா நாளைக்கும் நம்ம போய் இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப டயர்டாயிருதா. அதான் ஒரேடியாக இந்த கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல இன்றைக்கி எடுத்துருவோமே அப்படின்றக்கா இன்றைக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எடுத்துட்டு நம்ம எங்கே போகணுன்றதை பாருங்கள்.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் மினி பஸ் இருக்கான்னு பார்க்க போனோம். அப்படியே சரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு தேவையான பொருளை வாங்கிக்கிருவோம் அப்படின்ட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கும் போயிட்டு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே காயெலாம் வாங்கிட்டு வந்தோம். பலசரக்கும் காயும் வாங்கிட்டு வந்தோம். பலசரக்கு வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் இந்த காய் பேர் எனக்கு தெரில, ஏன்னா இது நான் சாப்பிட்டது கிடையாது, அதனால் எனக்கு தெரியாது. இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அம்மா மட்டும் இருந்தால் இதெல்லாம் வாங்க மாட்டாங்க, என்னது இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. நான் இருக்க போயிட்டு ஏதாச்சும் நல்லதாக வச்சு கொடுப்போமே அப்படின்றதுக்காக காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான், காய் பலசரக்குலாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காய் வாங்கிட்டு பலசரக்குலாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்கேனு, அப்புறம் ஹாஸ்பிட்டல், ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்தாச்சு. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பீங்க அப்படின்னா, அடுத்து எப்போ நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னு தான் கேட்பீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு அங்கே இருக்கீங்க, இன்னொரு நாளைக்கு இங்கே இருக்கீங்க, ஏன் லைவ் போட மாட்டேங்கிங்க, இந்த கேள்வி தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் லைவ் போடுறேன். இப்போதைக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால என்னால் போட முடியல. அது எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன்னா இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிட்டு நல்லா இருக்கேன், அதனால தான் போட முடியல. கண்டிப்பாக நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் லைவு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.